சரளா சரளா.
ஐயோ, நம்ம புருஷனுக்கு நம்ம பிறந்த நாள் ஞாபகம் வந்துருச்சு போல. காலையிலேயே முதல்ல இவர் தான் வாழ்த்து சொல்ல போறாரு போல. நம்ம நினைச்ச மாதிரியே காலையில எந்திரிச்சோடனே நம்ம புருஷன் நம்மளுக்கு பாசமா வாழ்த்து சொன்னதோட சர்ப்ரைஸா பின்னாடி கிப்பிட்டு கிப்பிட்டு ஏதாவது வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். பாப்போம் இந்த மனுஷன் என்ன சர்ப்ரைஸ் கொடுக்குறாருன்னு. என்னங்க சொல்லுங்க.
என்ன லூசு லூசு புடிச்சுக்கிச்சா? என்னமோ பார்த்தா புதுசா கல்யாணமானவங்க மாதிரி என்னமோ சரளான்னு கூப்பிட்டோன்னே சரசரன்னு வந்து ஈன்னு ஈசிக்கிட்டு நிக்கிறா. அதுவும் சரித்தேன். அவளுக்கு பேர் பட்ட பேரே வச்சிருக்காள, இளிச்சக்கா இளிச்சக்கான்னு ஈண்டு தான் தெரியுவா. நம்ம கண்ணுக்கு தப்பா தெரியுது போல. சரி ஏ சரளா, வெக்கப்பட்டதெல்லாம் போதும், மாமனுக்கு போய் ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
அதான் நான் பார்த்தேன், கொஞ்சம் பாசம் கீசம் வந்துருச்சாக்கும் இந்த ஆளுக்கு நம்ம மேல. அப்படியே பிறந்த நாள் ஞாபகமா வச்சு கரெக்டா சொல்றாருன்னு நினைச்சு தப்பா நினைச்சிட்டேன். காப்பி ஒண்ணுதான் கேடு. எனக்கு எப்பதான் ஞாபகம் வருதுன்னு நானும் பார்க்கேன். 4 hours later.
ஏ சரளா சரளா.
நீ மாமாவுக்கு ஞாபகம் வந்துருச்சோல. ஐயா ஜாலி ஜாலி சர்ப்ரைஸ் கிஃப்ட். என்ன மாமா சொல்லுங்க சொல்லுங்க.
ஏடி சுடுதண்ணி காய போட்டியாடி?
யோ, அடிக்கிற வெயிலுக்கு சுடுதண்ணியா? சுடுதண்ணி இரு இரு, பொறுக்க பொறுக்க காய வச்சு மூஞ்சில ஊத்தி விடுறேன்.
ஏடி குடிக்க தாண்டி சுடுதண்ணி கேட்டேன், நீ என்னடி கொஞ்சம் கோல்டா இருக்குல்ல, சுடுதண்ணி குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
உள்ள மன்றி மண்டையா, உனக்கு சுடுதண்ணி ஒண்ணுதான் கேடு. பொண்டாட்டி பிறந்த நாள் ஞாபகம் இல்ல, இவனுக்கு ஒரு சுடுதண்ணி. மாவு போட்டு கிரைண்டர் ஓடிக்கிட்டு இருக்கு. நானும் பரபரன்னு இன்னைக்கு பிறந்த நாளுக்கு நானே ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கலான்ட்டு வடைக்கெல்லாம் ஊற போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஆள் ஏதாவது சர்ப்ரைஸ் பண்றானா? வாச்சது சரியில்லை, எனத்த சோள யாரும் ஞாபகம் வருதான் பத்தியா? நம்மளும் காலையில இருந்து இப்ப சொல்லுவாரு அப்புறம் சொல்லுவாருன்னு பாக்குறோம், இன்னும் சொல்ல மாட்டேங்காரு. பாப்பா சொல்றாரா இல்லையா? இந்தாயா தண்ணி.
தண்ணியை கொண்டு வர என்னடி இவ்வளவு சலிப்பு? ஆ சரளா.
என்னயா என்ன சொல்லு சொல்லு, என்ன சொல்ல வர?
அடி போடி, தண்ணி சூடாதானே கேட்டேன், அதுக்குன்னு இப்படி கொதிக்க கொதிக்க ஊத்திட்டு வந்திருக்கா, வாய் சுட்டு போடுச்சு.
ஊதி குடிக்கணும், நல்லா சுடட்டும்.
பொண்டாட்டி சரளா, மாமனுக்கு என்ன சமைச்சு வச்சிருக்க?
ஆமா, மாமனுக்கு சாப்பாடு ஒண்ணுதான் குறைச்சல்.
ஏடி மாமன் ஸ்பெஷலா என்னடி பண்ணிருக்க?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
ஏடி ஸ்பெஷல் நாளா இருந்தா ஸ்பெஷலா செஞ்சு கொடுப்பியா? மாமாவுக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்டா செஞ்சு கொடு.
உன் கையடியா, உன் கை என் மேல பட்டுச்சுன்னா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. நான் போறேன், துணிமணி எடுத்துக்கிட்டு எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
ஏடி என்னடி கேட்டுவிட்டு இப்படி கோபப்படுறா? மாமா ஏதாவது ஸ்பெஷலா டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுன்னு சொன்னது தப்பாடி. அடி சரளா, என்னடி இப்படி பொசுக்குன்னு கோபப்பட்டு இதுக்கெல்லாம் அப்படி இருக்காங்க?
என்ன உனக்கு நினப்பு இல்லாம தெரிஞ்சேன்னா என் மூஞ்சில முழிக்கிறதுக்கு உனக்கு அருகதை கிடையாது. நான் போறேன்.
சரளா சார் சரளா சர் சரளா, என்னடி மாமா விட்டு போறேன்றா? ஏடி சரளா, மாமா இப்ப என்ன சொல்லிவிட்டேன் இப்படி பொட்டி படிக்கலாம் தூக்கிக்கிட்டு அப்ப எடுக்க போறேன் போற?
பின்னணையா, ஒரு வருஷம் 2 வருஷம்னா பரவாயில்ல, கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது. 10 வருஷத்துல ஒரு வருஷமாச்சும் ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டியாயா?
அட கடவுளே, இவ பிறந்த நாள் முத நாள் வரைக்கும் இவ பிறந்த நாளுக்கு கரெக்டா வாழ்த்திடணும் வச்சிடணும்னு நினைச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா வட்டம் வட்டம் எப்படியாவது ஏதாவது ஒரு டென்ஷன்ல மறந்து போயிருதே. சரி, எப்படியாச்சும் இவளை கோல் பண்ணுவோம். சரி சரளா, மாமன் ஏதோ ஒரு டென்ஷன்ல மறந்துருப்பேன், இதுக்கு போய் கோச்சுக்கிடலாமா? சரளா, நீ என்ன சொன்னாலும் மாமன் கேக்குறேன்டி, என்ன சொல்றியோ சொல்லு.
சரி, அப்ப நீங்க பண்ண தண்டனைக்கு பிறந்த நாள் கிஃப்டா எனக்கு கோல்டுல ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுங்க.
சரளா, என்னடி திடீர்னு கோல்டு கேட்டா நான் எங்கடி போவேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சின்னதோ பெருசோ கோல்டுன்னு எனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்து தரணும்.
ஓ சரிடி சரி, ஒரு நிமிஷம் பத்தி மாமா இப்போ ஒரு செகண்ட்ல போயிட்டு ஓடியாந்துரு. சரளா சரளா.
என்னங்க சீக்கிரமாவே போய் வாங்கிட்டு வந்துட்டீங்க?
ஏ சரளா, நீ கோல்டுன்னு ஒண்ணு தானே கேட்ட, மாமனை பாரு உனக்காண்டி ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அடியா சரளா, இந்தடி கோல்டு கேட்டலடி.
போயா பண்ணி மூஞ்சி வாயா. நான் சொன்ன மாதிரியே உன்கிட்ட இனிமே இருந்து வாழ மாட்டேன், நான் வாழ மாட்டேன். நான் எங்க அப்பா மட்டும் போறேன், போயா போயா போயா.
என்ன இவ தானே கோல்டு கேட்டா, கோல்டு வாங்கி கொடுத்தா இப்படி கோச்சுக்கிட்டு போறாளே. பாருங்க நண்பர்களே, நான் என்ன பண்ணிட்டேன், இதுக்கு போய் கோச்சிட்டு போறா உங்க அப்பா மட்டும். இப்ப என்ன தப்பு பண்ணேன்? கோல்டு கேட்டதுக்கு கோல்டு வாங்கிட்டு வந்து ஒரு தப்பா? சரி அதெல்லாம் விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிரிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். அப்பதான் நாங்க வேற வேற மாதிரி திருத்திக்கிட்டு வீடியோ போட முடியும். உங்களால தான் நாங்க வளர்ந்துட்டு வரோம். அது எப்பவுமே மறக்க மாட்டோம் உறவுகளே. இப்பதான் நம்ம Jigarthanda cartoon channel first time பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிபிகேஷன்ல வரும். மீண்டும் ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறோம். டாடா, பாய்.